ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பதினைந்தாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம்பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான்.
இந்த வசனத்தின் கடைசி பகுதியை நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்வோம். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். உத்தமனாய் நடக்கிற மனுஷனை குறித்து இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் நம்முடைய உத்தம குணம் கவனிக்கப்படத்தக்கதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வசனம் சொல்லுகிறபடி ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறக்கூடாது. நாம் ஒரு வார்த்தை, ஒரு காரியத்தை குறித்து சொல்லி இருப்போமானால் அதை சரியாக நிறைவேற்ற வேண்டும். ஒருவேளை அதனாலே நமக்கு இழப்புண்டாகும், நஷ்டம் வரும் அப்படி என்கிற ஒரு நிலை வந்தாலும் கூட சொன்ன வார்த்தையை விட்டு நாம் விலகக்கூடாது, அதை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே எங்கு பார்த்தாலும் சொல்லுகிற வார்த்தையை காப்பாற்றாத மனுஷர்களை அதிகமாய் காண முடிகிறது. இதிலே பெரியவர்கள், சிறியவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், நல்ல அந்தஸ்து உள்ளவர்கள், இல்லாதவர்கள் என்கிற வித்தியாசமே இல்லாமல் எல்லாரும் ஒன்று போல இந்த காரியங்களிலே தவறு இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் சொல்லுகிற வார்த்தைகளை சரியாய் நிறைவேற்ற வேண்டும். ஒரு தேவனுடைய பிள்ளை, ரட்சிக்கப்பட்ட மனுஷன், கர்த்தருடைய பார்வையிலே உத்தமனாய் இருக்க விரும்புகிறவன் தான் சொல்லுகிற வார்த்தையை காப்பாற்ற வேண்டும், அப்படியே செய்து நிறைவேற்ற வேண்டும். தேவன் சொல்லிவிட்டு மனம் மாறுகிறதில்லை. அவருடைய பிள்ளைகளும் மனம் மாறாதவர்களாய் இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். சிலர் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு என்னாலே இயலாது, மன்னித்து விடுங்கள் என்றெல்லாம் சொல்லி காரியங்களை சமாளிக்க நினைக்கிறார்கள். அது தவறான காரியம். வேதவசனத்தின்படி சொல்லுவதற்கு முன்னதாக யோசித்து சொல்ல வேண்டும். சொன்ன பின்பு யோசிக்கவே கூடாது. அதை சரியாக செய்து நிறைவேற்ற வேண்டும். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக உத்தமர்களாய் இருக்க வேண்டும் என்றால் இதை செய்துதான் ஆக வேண்டும். ஆகவே சொன்ன வாக்கை காப்பாற்ற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? வார்த்தையில் உண்மையுள்ளவராகிய எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எப்படி உம்முடைய வார்த்தையில் உண்மையா இருக்கிறீரோ அதுபோல நாங்களும் இருக்க விரும்புகிறீர். பல நேரங்களிலும் எங்களால் கூடாமல் போகிறது, கடினமாகவும் இருக்கிறது. ஆகிலும் நாங்கள் நிதானத்தோடு பேசவும் சொன்னவைகளை சரியாய் செய்யவும் கூடிய நல்ல மனப்பக்குவத்தையும் மனதிடனையும் எங்களுக்கு தாரும். ஒருபோதும் நாங்கள் பொய்யர்கள் ஆகிவிடாதபடிக்கு எங்களை காத்து கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.